வேப்பில
1000 வேப்பில.
1000 வேப்பில.
வேப்பிலையா பூ பறிக்க வந்தாளம்மா மாறி.
வேப்பிலையா பூ பறிக்க வந்தாளம்மா மாறி.
பூவு என்ன பூக்கல,
பூவு இன்னும் பூக்கல,
பொழுது என்ன விடியல.
பொழுது இன்னும் விடியல.
சூரியரே சந்திரரே சீக்கிரமா வந்துடுங்க.
சூரியரே சந்திரரே சீக்கிரமா வந்துவிடு.
ரெண்டே ரெண்டு வேப்பில,
ரெண்டு ரெண்டு வேப்பில
2000 வேப்பில.
2000 வேப்பில.
வேப்பிலையா பூ பறிக்க
வேப்பிலையா பூ பறிக்க
வந்தாளம்மா மாறி.
வந்தாளம்மா மாறி.
பூவு இன்னும் பூக்கல,
பூவு இன்னும் பூக்கல,
பொழுது இன்னும் விடியல.
பொழுது இன்னும் விடியல.
சூரியரே சந்திரரே சீக்கிரமா வந்துடுங்க.
சூரியரே சந்திரரே சீக்கிரமா வந்துடுங்க.
மூணு மூணு வேப்பில,
மூணு மூணு வேப்பில
3000 வேப்பில.
3000 வேப்பில.
வேப்பிலையா பூ பறிக்க
வேப்பிலையா பூ பறிக்க
வந்தாளம்மா மாறி.
வந்தாளம்மா மாறி.
பூவு இன்னும் பூக்கல,
பூவு இன்னும் பூக்கல,
பொழுது இன்னும் விடியல.
பொழுது இன்னும் விடியல.
சூரியரே சந்திரரே சீக்கிரமா வந்துடுங்க.
சூரியரே சந்திரரே சீக்கிரமா வந்துடுங்க.
நாலே நாலு வேப்பில,
நாலே நாலு வேப்பில
4000 வேப்பில.
4000 வேப்பில.
வேப்பிலையா பூ பறிக்க
வேப்பிலையா பூ பறிக்க
வந்தாளம்மா மாறி.
வந்தாளம்மா மாறி.
பூவு இன்னும் பூக்கல,
பூவு இன்னும் பூக்கல,
பொழுது இன்னும் விடியல.
பொழுது இன்னும் விடியல.
சூரியரே சந்திரரே சீக்கிரமா வந்துடுங்க.
சூரியரே சந்திரரே சீக்கிரமா வந்துடுங்க.
ஐந்து ஐந்து வேப்பில,
ஐந்து ஐந்து வேப்பில
5000 வேப்பில.
5000 வேப்பில.
வேப்பிலையா பூ பறிக்க
வேப்பிலையா பூ பறிக்க
வந்தாளம்மா மாறி.
வந்தாளம்மா மாறி.
பூவு இன்னும் பூக்கல,
பூவு இன்னும் பூக்கல,
பொழுது இன்னும் விடியல.
பொழுது இன்னும் விடியல.
சூரியரே சந்திரரே சீக்கிரமா வந்துடுங்க.
சந்திரரே சூரியரே சீக்கிரமா வந்துடுங்க.
ஆறு ஆறு வேப்பில,
ஆறே ஆறு வேப்பில
6000 வேப்பில.
6000 வேப்பில.
வேப்பிலையா பூ பறிக்க
வேப்பிலையா பூ பறிக்க
வந்தாளம்மா மாறி.
வந்தாளம்மா மாறி.
பூவு இன்னும் பூக்கல,
பூவு இன்னும் பூக்கல,
பொழுது இன்னும் விடியல.
பொழுது இன்னும் விடியல.
சூரியரே சந்திரரே சீக்கிரமா வந்துடுங்க.
சூரியரே சந்திரரே சீக்கிரமா வந்துடுங்க.
ஏழு ஏழு வேப்பில,
ஏழு ஏழு வேப்பில,
7000 வேப்பில,
7000 வேப்பில,
வேப்பிலையா பூ பறிக்க
வேப்பிலையாம் பூ பறிக்க
வந்தாளம்மா மாறி.
வந்தாளம்மா மாறி.
பூவு இன்னும் பூக்கல,
பூவு இன்னும் பூக்கல,
பொழுது இன்னும் விடியல.
பொழுது இன்னும் விடியல.
சூரியரே சந்திரரே சீக்கிரமா வழிவிடுங்கோ.
சூரியரே சந்திரரே சீக்கிரமா வந்துடுங்க.
எட்டு எட்டு வேப்பில,
எட்டு எட்டு வேப்பில,
8000 வேப்பில,
8000 வேப்பில,
வேப்பிலையா பூ பறிக்க
வேப்பிலையாம் பூ பறிக்க
வந்தாளம்மா மாறி.
வந்தாளம்மா மாறி.
பூவு இன்னும் பூக்கல,
பூவு இன்னும் பூக்கல,
பொழுது இன்னும் விடியல.
பொழுது இன்னும் விடியல.
சூரியரே சந்திரரே சீக்கிரமா வழிவிடுங்கோ.
சூரியரே சந்திரரே சீக்கிரமா வந்துடுங்க.
ஒன்பது ஒன்பது வேப்பில,
ஒன்பது ஒன்பது வேப்பில,
9000 வேப்பில,
9000 வேப்பில,
வேப்பிலையா பூ பறிக்க
வேப்பிலையாம் பூ பறிக்க
வந்தாளம்மா மாறி.
வந்தாளம்மா மாறி.
பூவு இன்னும் பூக்கல,
பூவு இன்னும் பூக்கல,
பொழுது இன்னும் விடியல.
பொழுது இன்னும் விடியல.
சூரியரே சந்திரரே சீக்கிரமா வழிவிடுங்கோ.
சூரியனே சந்திரரே சீக்கிரமா வந்துடுங்க.
பத்து பத்து வேப்பில,
பத்து பத்து வேப்பில,
10,000 வேப்பில,
10,000 வேப்பில,
வேப்பிலையா பூ பறிக்க
வேப்பிலையாம் பூ பறிக்க
வந்தாளம்மா மாறி.
வந்தாளம்மா மாறி.
பூவு நல்லா பூத்தாச்சு,
பூவு என்ன பூக்கல,
பூ நல்லா இருந்தாச்சு,
பொழுதுலாம் வந்தாச்சு,
உங்க பார்த்தாச்சு,
பொழுது பார்த்தாச்சு,
சந்தோஷமா வந்தாச்சு.
சந்தோஷமா வந்தாச்சு.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, பராசக்தி.
பராசக்தி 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 பராசக்தி, ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி, ஓம் ஓம் ஓம்.
ஓம் ஓம்.